அதனால அம்மை அங்கையர்கண்ணி மீனாட்சி உடனமர் ஆலவாய் செந்தமிழ் சொக்கநாத பெருமானை வழிபடுவதற்கு யாரும் மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உன்னுடைய திருவடி அன்று எனக்கு வேறு எதுவும் தெரியாது. பாடலால் அவாயிலாய், சுவாமிக்கு பாட்டு தான் பிடிக்கும். கூடலால வாயிலாய் குலாயசி நின்கடல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே காடலால வாயிலாய் கபாலினில் கடிம்மதில் கூடலால வாயில குலாயதென்ன கொள்கையே. வீடலால வாயிலாய் விழுமியார்கள் நின்கடல் பாடலால் அவாயிலாய். இந்த பதிகத்தை ஆடிட்டே பாடினாரா திருஞான சம்பந்தர். ஆடியே பாடினார். எங்க சுவாமி முன்னாடி நின்று பாடினாராம். எட்டாயிரம் சமணரையும் வீழ்த்திவிட்டு நன்றி சொல்றதுக்காக போறார். குற்றம் நீ குணங்கள் நீ கூடலாலவாயிலாய் சுற்றம் நீ பிறாரும் நீ தொடர்ந்திலங்கு சோதினி கற்ற நூல் கருத்தும் நீ அருத்தமின்பம் என்றும் நீ முற்றுமின் முறைப்பதன் உரைப்பதன் முகம்மனே. அவ்வளவு அற்புதமான பதிகம். ஆலவாய விட்டுவிட முடியாது. நீலமாமிடற்று ஆலவாயிலார் பாலதாகினார் ஞாலம் ஆழ்வரே. எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. ஆடிட்டே பண்ணார். ஞாலமேலுமா ஆலவாயிலார் சீலமே சொல்லி காலன் வீடவே அண்ணல் ஆலவா நன்னி நான் தனை எண்ணியே தொழ தின்னம் இன்பமே. எண்ணியே தொழ ஆலவாயின்னு நினைச்சிருங்கோ, நிச்சயமா இன்பம் தின்னம்
भारत की टॉप कम।
நிச்சயமா கிடைக்கும். திருஞான சம்பந்த பெருமான்.